ரோஜா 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 கண்ட பின்னே உன்னிடத்தில் என்னை விட்டு வீடு வந்தேன். உன்னை தென்ற தீண்டவும் இடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் இடமாட்டேன், உன்னை வேறு கைகளின் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா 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 ரோஜா. நிலத்தில் உன் நிலவிலை ஏங்குவேன், நிலவிழுந்தால் மணலையும் அடையலேன் தாங்குவேன். உடையனை எடுத்து என்னை உடுத்து நூலாடை கொடிமலை இடையினை உறுத்தும் ரோஜா. உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஒரு நாள் உன்னை காணாவினில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணமிடியும் என் வானமே. விழி விழிகளில் வழிந்திடும் அழகு நீர் விழுச்சியே, எனக்கு நீ உன்னை தர எதற்கு ஆராய்ச்சியே, உன்னை விட வேறு நினைவுகள் ஏது? ரோஜா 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 ரோஜா. இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பணிவில் இரவுகள் ஆயிரம். இடைவெளி எதற்கு சொல் நமக்கு, உன்னானும் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன? என்னை தீண்ட கூடாதென வானோடு சொல்லாது வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாது புல்லாங்குழல். நீ தொட்டால் நிலவினி கரைகளும் நீங்குமே. விழிகளில் வழிந்திடும் அழகு நீர் விழுச்சியே, எனக்கு நீ உன்னை தர அதற்கு ஆராய்ச்சியே, உன்னை விட வேறு நினைவுகள் ஏது? ரோஜா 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 ரோஜா. கண்ட பின்னே உன்னிடத்தில் என்னை விட்டு வீடு வந்தேன். ரோஜா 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 ரோஜா. நன்றி.